உள்குள் சிவத்தை சுமந்து சரணாகதியோடு வருகின்ற ஒவ்வொருவரும் காலணிகள் அணிந்து அத்தடமதில் வருவதில் தவறில்லை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய
இருந்த பொழுதும் அவ்விடத்தில் அத்தடம் கடந்து வருகின்ற பொழுது காலணியை அவ்விடத்தில் அவிழ்த்து விடுவதற்குரிய உணர்தலை உணர்த்துக. உணர்தல் மீறி வருகின்ற நிலைக்கு எக்குறையும் இல்லை என்ற அகத்தியன் ஆசி வழங்கும்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஐயா, நான் நிறையா சீடர்களை நான் அழைச்சிட்டு வரணும்னு நினைக்கிறேங்க ஐயா. அதுக்கு நிறைய தடைகள் இருக்குது. நீங்கள் அகன்று எனக்கு இந்த பணி செய்யறதுக்கு எந்த தடையும் இல்லாமல் நீங்கள் வழி கொடுக்கணும். பொருளாதாரமும் எனக்கு முடியாத சித்தர்களை நான் கூப்பிட்டு வரணும், நான் முடியாத சீடர்களை நான் கூப்பிட்டு வரணும்னு நினைக்கிறேன். அதுக்கு நீங்கள் வழிகாட்டணும்.
ஞான நிலை நோக்கிய பயணம், உயர் ஞான நிலை நோக்கிய பயணம், அதற்கு சீடர்களை மானிடர்களை அழைத்து வருவது ஒரு ஆன்மீக தொடர்புள்ள ஒரு நிலையில் உள்ளவர்களோடு உரையாடி அழைத்து வருவதென்பது ஒரு சில காலகட்டங்களில் அது நிகழ்ந்தேறும். என் நிலைக்கும் உதவாத மானிடர்களோடு இறையை ஆற்றலை வைத்து எத்தகைய உரையாடல் நிகழ்த்தினாலும் அது விரலுக்கு இறைத்த நீர் போல் அது சென்றுவிடும் என்ற அகத்தியன் உரைக்கின்றோம். உமக்கு தெரியும், உமது சிந்தையில் இத்தகைய மானிடன் இத்தகைய மானிடர் எப்பாலினத்தவராக இருந்தாலும் சபை நாடி வருவார்கள் என்கின்ற நிலைதனை உமது சிந்தையில் எட்டுகின்ற பொழுது அவர்களோடு உரையாடி அழைத்து வர அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம். அதற்குரிய ஞான பயணம், ஞான பயண நிலைக்குரிய மாற்று நிலை தடைகள் யாவையும் அகத்தியன் யாம் அற்புதமாக அவ் இடர் இன்னல் நிலைகளை தடை நிலைகளை தீர்த்து வைத்து நல்ல ஆசிகள் வழங்குகின்றோம் யாம். வெகு விரைவாக ஒவ்வொரு நிலை எங்கிருந்து உரையாடுகின்ற பொழுதும் அவ்வுரையாடல்களுக்குள் இருக்கக்கூடிய அதி உயர் உன்னத இறைநிலை மேம்பட்டு நிற்கும் என்ற அகத்தியன் ஆசிகள் வழங்கி இறை பிரபஞ்ச மகா சபையில் தொடர்ச்சியாக நற்பணி ஆற்றிட இகலோக நிலைக்குரிய அத்துணை குறைகளையும் நீக்குவதற்குரிய ஆசியை அகத்தியன் வழங்கி மகிழ்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.